பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவிக் குழுக்கள் உருவாக்கப்படும். மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு ரூபாய் முப்பத்து ஐந்தாயிரம் கோடி ஒதுக்கீடு. சமத்துவ நோக்கில் மகளிர் நலம்.
சார், முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. உங்க தம்பி விஜய் சினிமாவை குவிட் பண்ணிட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் இஷ்டம். அவர் செய்கிற சினிமா அவர் பாணி, நான் செய்யும் விஷயம் என் பாணி. இவர் கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார், நான் ஒரு பாட்டு பாட்டு எழுதுவேன், வைரமுத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார். அவர் எப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வர்ணை, அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம், அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
சார், தம்பி தம்பியோட இணைய திட்டம் இருக்கா? விஜயோட இணைவீங்களா அரசியல்ல?
இல்லை, நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன். அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாக தான் இருக்கும். இந்த ஆஃபீஸில் தான் நடந்ததுன்னு.
ஒரே மேடையில இருப்பீங்களா சார்?
ஆறு ஆண்டு கால பயணத்துல, ஆறு ஆண்டு கால மக்கள் பயணத்துல என்னென்ன பாடங்களை கற்றுருக்கீங்க? ஏழாம் ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறீங்க.
நிறைய பாடங்கள், எது செய்யக்கூடாது என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டோம். எது செய்ய வேண்டிய அவசியம், எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம். எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம்.
சார் இப்போ சார் இப்போ ஆறு ஆண்டுகள் ஆகுது. முன்னை விட இப்ப தொண்டர்களோட எண்ணிக்கை எவ்வளவு இருக்கு? எந்தெந்த அடிப்படையில கட்சி வ- கட்சி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு? சார், ஆறு ஆண்டுகள் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு. அஹ், எந்தெந்த அடிப்படையில கட்சி வளர்ந்திருக்கு? முன்ன இருந்த விட இப்ப எவ்வளவு தொண்டர்கள் இருக்காங்க?
இல்லை, கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும்போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு, நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க. அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை. நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டே போடல, அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி. கமல்ஹாசன் தோல்வியை விடுங்க, அது கடைசி பட்சம்.